Audio Jungle. Audio Jungle.
Seventh ward cons cons councillor மூலியமாகவும் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மூலியமாகவும் இதை வந்து நான் இதை வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து நம்மளுக்கு கண்கண்ட தெய்வம். டாக்டர் அம்பேத்கரை வந்து நம்ம உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறோம், உலகம் ஃபுல்லாக பாராட்டுறோம், உலகம் ஃபுல்லாக பர்த்டே கொண்டாடுறோம், உலகம் ஃபுல்லாக டெத்து இது செரமனியை கொண்டாடுறோம். இங்கே நீங்கள் வந்து தங்கவயலில் ஒரு Ambedkar park, number one park, தலைவர் சிஎம்ஆர் முகம் பண்ண பார்க்கு இது. ஆனால் இருந்தாலும் இந்த பார்க்கில் இந்த செடிகள்லாம் வந்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தயவு செஞ்சு இதை பாருங்கள், இந்த செடிங்களை பாருங்கள். இதை வந்து வருஷத்தில் ஒரு நாள் கல்றதுன்னா போல் வராங்க, மாலை போடுறோம், எல்லாம் செய்கிறோம், எல்லா தலைவரும் வராங்க, எல்லா தலைவரும் இந்த ஊரில் தலைவர்கள்லாம் வந்து பார்த்துட்டு மாலை போட்டு போகிறாங்க. ஆனால் இந்த பார்க்குடைய நிலைமை என்ன? இது அண்டர்டேக் முனிசிபாலிட்டியுடைய பார்க், முனிசிபாலிட்டி அண்டர்டேக் எடுத்துனுக்கு. இது டெய்லி வந்து ரோடு கிளீன் பண்ணுறாங்க தவிர இந்த பார்க்கு மேலே கவனமே இல்லை. அப்போ டாக்டர் அம்பேத்கர் மேலே சட்டத்தை எழுதினவர், ரிசர்வேஷன் தங்கவயலுக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கான்ஸ்டன்சியை பண்ணி கொடுத்தவர். இன்னைக்கு இந்த கதிக்கு இது பார்க்குன்னா இவங்க எங்கே அம்பேத்கர் கொள்கையை வந்து நம்ம எடுத்துன்னு போயிட்டு நம்ம விடுவாங்க? இது எல்லா தலைவருக்கும் எனக்கு வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தலைவருன்னு இல்லை, எல்லா தலைவருக்கும் இருக்கிற முனிசிபாலிட்டி கமிஷனர் இருந்து மற்ற கவுன்சிலர்ஸ் இருந்து பிரசிடென்ட் இருந்து வைஸ் பிரசிடென்ட் இல்லை இதை வந்து விசிட் பண்ணு. இங்கே வந்து நிலைமை பாருங்க, தயவு செஞ்சு பாருங்க. அந்த மூலையிலேருந்து இங்கே டாக்டர் சிஎம் ஆறுமுகம் கிட்ட வந்து உனி இந்த செடி எருக்கஞ்செடி வந்துட்டுக்குது, அதுக்கு பின்னால் செடிங்க வந்துட்டுக்குது. இதை கூட ஒரு கிளீன் பண்ண முடியல. நம்ம முனிசிபாலிட்டி முப்பத்தஞ்சு வார்டில் இருக்கிறோம், முப்பத்தஞ்சு வார்டு கவுன்சிலர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த ஷெட்யூல் கேஸ்ட் மேலே அக்கறை இல்லை, தலைவர் மேலே அக்கறை இல்லை. தலைவர் வந்து நம்மளுக்கு டாக்டர் அம்பேத்கர் வந்து நம்மளுக்கு எல்லா சலுகையும் பண்ணவர். இது ரிசர்வேஷன் கான்ஃபரன்ஸ் இது நம்ம தங்கவயல் தங்கவயலே இது போல ஒரு பார்க்குன்னா அது வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எங்கள் காங்கிரஸ் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன், என்னுடைய கவுன்சிலர் மூலியமா இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது உடனே இதை கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வாரத்துல ஒரு நாள் இதை செய்யணுன்றது என்னுடைய கோரிக்கை. இந்த தொட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எலிஜாக்குது ஒன்று. இன்னொன்று வந்து மழை வந்துட்டா அங்கே நடக்கிறதுக்கு இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஃபுட்பாத்துனா அட்லீஸ்ட் இது மட்டும் போடலாம். சில மட்டும் அந்த ஃபுட்பாத்து போட்டு கொடுத்தா ஜனங்க நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து பார்க்கை வந்து பரிமாறணும். முனிசிபாலிட்டி இது அண்டர்டேக் எடுத்துக்கணும். இல்லை நம்முடைய முனிசிபாலிட்டி பிரசிடென்ட்டும் சரி, வைஸ் பிரசிடென்ட்டும் சரி, கமிஷனரை வந்து இதை உடனே விசிட் பண்ணி அடுத்த வாரத்துக்கு க்ளீன் இல்லைன்னா எல்லா தலித் மக்களுக்கும் இதை வந்து தெரிவிச்சுட்டு எல்லா தலித் மக்களும் டாக்டர் அம்பேத்கர் கொள்கையில நம்ம வாழ்ந்துருக்கிற ஆளுங்கெல்லாம் இது மேலே ஒரு தர்ணா கூட பண்ணால் நல்லா இருக்குன்றது என்னுடைய கோரிக்கை. அப்போ தர்ணா பண்ணுனா அவங்களுக்கு அக்கறை வருதா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியல. இதை வந்து நீங்கள் நீங்களே பாருங்க. இது வந்து இங்கேருந்து பார்த்தா எதனா இது இருக்குதா? டாக்டர் செல்ல மாட்டா உனையா ஒன்று மேலே இருக்குது. இது மேலே இல்லைன்னா கீழே இருந்துச்சுன்னா இன்னும் அது கூட செடி ஆகிடுது. இது என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வந்து இந்த கிணத்து நல்லா அப்பா அம்மாலாம் எடுத்துட்ட பிறகு போகிறோம், மாலை போடுறோம், க்ளீன் பண்ணுறோம். அந்த ஒரு ரெண்டு நாளில் மாலை போடுறோம், சா சாப்பாடு வைக்கிறோம், எல்லாம் வச்சுட்டு வந்துடுறோம். அதோட அடுத்து நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி தான் போகிறது. அதே போல தான் இங்கே கூட டாக்டர் பர்த்டேக்கு வர்றது, டெத்துக்கு வர்றது, எல்லா தலைவரும் வந்து கேங் கட்டு வர்றது, ஜனங்க ஜனம் வர அந்த ஒரு ஒரு ஜனம் வந்து ஒரு ஒருத்த ஒரு செடி பிடுங்கினா போயிடும். ஒரு ஒருத்த ஒரு செடி, இப்போ நான் இப்போ செடி பிடுங்கிறதுக்குன்னா வந்துக்கிறேன். நாங்கள் பத்து பேர் வந்து கையை வைக்கிறோம், செடியை பிடுங்கிறதுக்குன்னு வந்துக்கிறோம். செடி பிடுங்கிட்டு இது ஜனங்களுக்கு புரியும். ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவர், தாழ்த்தப்பட்டவர், மக்களுக்காக பாடுபட்டவர், சட்டத்தை எழுதினவர், கான்ஸ்டியூஷன் எழுதி கொடுத்தவர், இந்தியாவுக்கு எல்லாமே சலுகை பண்ணி கொடுத்தா டாக்டர் அம்பேத்கருக்கு இந்த கதினா மற்ற சிவில் கேஸ்க்கெல்லாம் என்ன ஆகுன்றது நீங்களே நினைச்சு இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த செடியை இப்போ நாங்களே பிடுங்குறோம்.
நாங்களே போட்டுக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு வேற விதி இல்லாத இப்போ நான் பண்ற முனிசிபாலிட்டிக்காரர் இதை வந்து உடனே இருக்கணும். பாருங்க, நாங்களே செடி பிடுங்குறோம். இதெல்லாம் ஒரு ஒரு செடியும் இன்னைக்கு என்ன நிலையில இருக்குது பாருங்க. இப்போ டாக்டர் அம்பேத்கருக்கு இது நீங்க தான் இருக்கணும்ன்றது என்னுடைய வாதம். பாருங்க, இப்படி இருக்குது நிலைமை. இது தயவு செஞ்சு இதை வந்து ஜனங்க எல்லாமே செய்யணும். ஒவ்வொரு தாய்மாரும் ஒரு ஒரு பப்ளிக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, எல்லா ஸ்கூல் பசங்க ஒரு ஒரு நாளைக்கு விட்டா கூட இது கிளீன் ஆகிடும். இது தயவுசெய்து முனிசிபாலிட்டி இது முன்ன வந்து கமிஷனர், பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் எல்லாம் வந்து இதை வந்து செய்யணுன்றது எங்களுடைய வாதத்தை கோரிக்கையாக வைக்கிறோம். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த அடுத்த வாரம் இந்த செடியெல்லாம் இருக்கக்கூடாது. இல்லைன்னா எல்லா தலித்த மக்களும் இங்க வந்து ஒரு தர்ணா பண்ணி நாங்கள் தெரிவிப்போம் ஜனங்களுக்கு.
இப்போ எம்எல்ஏக்கு என்ன சொல்கிறீங்க?
எம்எல்ஏக்கு இதுக்கு தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியாது. எம்எல்ஏக்கு வந்து இங்க இருக்கிற பிரசிடென்ட் சொல்லணும், முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் சொல்லணும், வைஸ் பிரசிடென்ட் சொல்லணும். ஏன்னா என்னிட கஷ்டத்தை நான் சொல்றேன். நான் தாழ்த்தப்பட்ட மக்கள், நான் தாழ்த்தப்பட்டவனா இருக்கிறதுனால, தலித் மகனாக மகனாக இருக்கிறதுனால, நான் ஷெட்யூல் கேஸ்ல இருக்கிறதுனால, ஷெட்யூல் கேஸ்ல அனுபவிச்சுக்கிறதுனால வேதனையோட நாங்கள் வந்து நின்று பேசுகிறேன். என்னுடைய வேதனை டாக்டர் அம்பேத்கருக்கு இந்த கதினா நம்மளுடைய ஷெட்யூல் கேஸ்ட் மக்களுக்கு என்னென்ன கதி ஆகுன்றதுனால எம்எல்ஏ மேல நான் குறை சொல்ல, எம்எல்ஏக்கு தெரியுமா தெரியாதான் எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லா தலைவர்களும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வராங்க. வருஷத்துல ஒரு டைம் வந்து மாலை போட்டு போறாங்க, அவ்வளவுதான். ஆனா இப்போ வந்து என்ன நிலைமை இருக்குதுன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. இது முனிசிபாலிட்டி தான் இது ஆக்ஷன் எடுக்கணும். இது அண்டர்டேக் முனிசிபாலிட்டி. எம்எல்ஏ கூட அதுக்கு நாலேஜ் எடுத்து வாரத்துல ஒரு நாள் கிளீன் பண்ண சொல்லணும். எம்எல்ஏக்கு ஒரு வாட்ச்மேனை போடணும்.
வாட்ச்மேனுங்க வந்து பாருங்க, கிளாஸு இந்த கிளாஸுங்க குடிக்கிறது, இந்த குடிக்கிறது பார்க் ஆச்சு.
இப்போ இது போல ஒரு டாக்டர் அம்பேத்கர் இதுல சுற்றுத்த இருக்கலான்றா இது போல எல்லாம் இருக்குது. அங்கே போனான்னா பார்க்கிங்ல இருக்குது. நம்ம வந்து பவன் பற்றி நான் பேசல. பவன் ஆல்ரெடி கேஸ் இருக்குது. கேஸ் வந்து முனிசிபாலிட்டிக்கு அண்டர்டேக் ஆயிக்குது. அது கேஸ் அண்டர்டேக் ஆயிக்குது. அது மேலே ஆக்ஷன் எடுத்துக்கூட அதை கூட ரெடி பண்ணி கொடுத்தா ஷெட்யூல் மக்களுக்கு போயிட்டு சேரும். கல்யாணம் யாரா சின்ன சின்ன கல்யாணம் பண்ணலாம், ஒரு என்கேஜ்மெண்ட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அது மேலே ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். நீ கேட்டு இந்த செடியெல்லாம் எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். அதே போல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, இல்லை முனிசிபாலிட்டி இருக்கிற அதிகாரிகளும் சரி, தயவு செஞ்சு செய்யணுன்றது என்னுடைய கோரிக்கை. என்னுடைய காங்கிரஸ் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
டொனேட்டட்.
ம். ஆமா.
நல்லா பத்திரிக்கை
ஆமா ஆமா. நாளைக்கு ஃபுல்லு நாளைக்கு வரணும் முனிசிபாலிட்டி போடணும்.
கலர் மீன் விட்டுருந்தாரு சிஎம் உங்களுக்கு.
ஏ?
பூச்செடிங்கெல்லாம்
ஆமா, கண்டிப்பா.
கரெக்டா கரெக்டாக இருந்ததுன்னா க்ளீன் చేసేసి.
சூப்பர். சார்.
இல்ல.
N C S Tamil B G M.
He's a freaking badass man. Bloody sweet. He's a freaking badass man.
M.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
He,
N C S Tamil B G M.
he's a freaking badass man.
Saravana ஹோட்டல்லையே ரொம்ப சூப்பராக இருந்து கைமா சேர்வா, கோழி சேர்வா, சிக்கன் சேர்வா, மட்டன் சேர்வா இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கடையில்.
நாங்கள் இது செகண்ட் டைம் வந்துருக்கோம். சாரி, பெங்களூர்ல இருந்து. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. இட்லி கூட நல்லா பூ மாதிரி இருக்கு. ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கோம் இங்க. சரி, இந்த செகண்ட் டைம் வந்துருக்கு. டேஸ்ட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க பெங்களூர்ல சாப்பிடுற மாதிரி இருக்கு.
நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு வர்றதுக்கு காரணம் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இதே இடத்துக்கு வந்தாங்க. அப்போது இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணல. இப்போ வந்து சாப்பிட்டா இப்போ எல்லாமே எல்லாம் ரொட்டியிலேருந்து இட்லியிலேருந்து பரோட்டாலேருந்து கைமாலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கரெக்டாக இருக்குது. எல்லாம் மீடியமாக காரம் உப்பு எல்லாம்.
வீட்டில் நாங்கள் எப்படி செய்து சாப்பிடுவோமோ அப்படியே இருக்கு கரெக்டாக.
டிஃப்ரெண்டா இருக்கு. நல்லா இருக்கு. பசங்களும் வந்து இங்க விரும்பி சாப்பிடுறாங்க. நல்லா இருக்கு டேஸ்ட், பெட்டர். வீட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
சூப்பராக இருக்குதுண்ணா. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. வந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலி வந்து சாப்பிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்கு.
Deepavali Deepavali.
தீபாவளி நீ தாண்டி.
இந்த ரோட்டில் ஐம்பது வருஷமாக எங்கள் அப்பா கடை நடத்தினுக்கிறாரு. அதில் வந்துட்டு எங்கள் அப்பா நாங்கள் வந்து ஜனங்களுக்கு வந்துட்டு நல்ல குவாலிட்டியும் தர தரமான பொருளும் கொடுத்துன்னுக்குறோம். வெளியூர்லேருந்து வந்து எங்கள் கடையில் நல்லபடியாக வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு ருசித்துட்டு சொல்லிட்டு போவாங்க. அடுத்தபடியாக நான் அவர் அப்பாவுக்கு அடுத்தது அண்ணன் வந்தார். அண்ணனுக்கு அடுத்தது இப்போ நான் பா பார்த்துன்னு கூட எங்கள் பசங்களும் பார்த்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக நடந்துன்னு இது கடை. இதே இடத்துல தான் நாங்களும் ரன் பண்ணுகிறோம். ஆந்திராலேருந்து, கேரளாலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. சில ஆளுங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. நேராக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி கேஜிஎஃப் வந்து நம்ம கடையில் காலையில் டிஃபன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கே போவாங்க. அந்த மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இது. ஃபேமிலியோடு வந்து தான் வருவாங்க. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. நல்லபடியாக கவனிச்சு அனுப்புவோம் நாங்கள். நீங்களும் ஒரு முறை வந்து விஜயம் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லுவீங்க. தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க, வணக்கம்.